ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா நிலக்கடலையில் ஒரு ஸ்வீட். அதுக்கு தேவையான பொருட்கள்: நிலக்கடலை ஒரு பவுலில் எடுத்திருக்கேன். அடுத்து மண்டை வெல்லம் கொஞ்சம் உடச்சி எடுத்து வச்சுருக்கேன். மணத்துக்காக மூணு முன் மணத்துக்காக மூணு ஏலக்காய், முந்திரி பருப்பு. இப்போ வந்து நான் வந்து நிலக்கடலையை வாணலியில் போட்டு லைட்டாக சூடு பண்ண போகிறேன். இப்போ வந்து நம்மளுக்கு வடைச்சட்டி வந்து கொஞ்சம் சூடாகணும். அதில் நான் தோல் நீக்கின நிலக்கடலையை போட போகிறேன். இதுக்கு நிலக்கடலைக்கு வந்து மண்டை வெல்லம் போடுறனாலும் போடலாம், அல்லது கருப்பட்டி அல்லது கரும்பு சர்க்கரை, உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு நீங்கள் செய்யலாம். இப்போ வந்து நமக்கு நிலக்கடலையை வறுக்கையிலேயே ஒரு மணம் வரும். அப்படிங்கில நிலக்கடலை வந்து நம்மளுக்கு வந்து சூடாயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து நான் கேஸை ஆஃப் பண்ண போகிறேன். இப்போ வந்து நம்ம வறுத்த நிலக்கடலையை ஒரு அஞ்சு நிமிஷம் ஆற வச்சுட்டு அடுத்து வந்து நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாம். இப்போ வந்து நம்மளுக்கு நிலக்கடலை வந்து ஆறிடுச்சு. அதை நான் வந்து மிக்சி ஜாரில் போட போகிறேன். நம்ம வந்து இப்போ மணத்துக்காக மூணு ஏலக்காய் எடுத்து வச்சோம், அதையும் இதோட ஆட் பண்ண போகிறேன். அடுத்து வந்து கொஞ்சம் ப வெல்லம் எடுத்து வச்சோம், அதையும் ஆட் பண்ண போகிறேன். நீங்கள் வந்து ஸ்வீட் வந்து உங்களுக்கு தேவைக்கேற்ப நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம அரைக்க போகிறோம். ரொம்பவும் வந்து அரைச்சிடக்கூடாது. இப்போ வந்து நம்மளுக்கு பொடி ஆயிருச்சு. நிலக்கடலை, மண்டை வெல்லம், ஏலக்காய் போட்டோம். ஏலக்காய் வந்து இப்போ வந்து நம்மளுக்கு நல்லா ஃப்ளேவர் மணம் கொடுக்குது. இப்போ வந்து இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ வந்து நம்ம இதில் ஒரு பிளேட்டில் மாற்றுறோம். எடுத்து வச்சிருக்க இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற முந்திரியை வந்து ஆட் பண்ண போகிறோம்.
இப்போ நம்ம இதை கலந்து விட்டுட்டு உருண்டை பிடிச்சிக்கலாம். நம்மளுக்கு வந்து ஈஸியாக குழந்தைங்களுக்காக செஞ்சு கொடுக்க முடியும். கடையில் போய் காசு செலவு பண்ணி வாங்குறதுக்கு பதிலாக வீட்லேயே ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. இப்போ வந்து இதை வந்து நம்ம உருண்டையாக பிடிச்சிக்கலாம். இதோட வந்து நீங்கள் நெய் சேர்த்தி உருண்டை பிடிக்கிறனாலும் பிடிச்சிக்கலாம். இப்போ வந்து நம்மளுக்கு நிலக்கடலை உருண்டை வந்து ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். செஞ்சு பார்த்துட்டு ஒரு டைம் வீட்டில் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.